ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 50:15 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். இந்த காலை வேளை உன்னை சுற்றி சத்துருக்கள் போராட்டங்கள், பலவிதமான ஆபத்தான சூழ்நிலையில நீ போய்கொண்டிருக்கலாம். உன் வாழ்க்கையில் ஆபத்துக்கள் நெருங்கி உன் கழுத்தை நெருக்கி கொண்டு தலையின் மேலே பிள்ளை ஆண்டவரே ஓடுகிறதே, ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில ஆண்டவர் ஆபத்து நிறைந்த இடத்துல இறங்கி வந்து உனக்கு விளைத்தக தேவனாயிருக்கிறார். வேதம் சொல்லி உளையான சேற்றிது தூக்கி எடுக்கிற கர்த்தர், உன்னை கண்மலை மேல் நிறுத்தி உன் பாதைகளை உறுதிப்படுத்துகிற கர்த்தர், உனக்குள் இருக்கிற ஆபத்தான சூழ்நிலைகள், ஆபத்தான நிலைமைகளை மாற்ற வல்லவள தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னை விடுவிக்கும்படி அவர் இருக்கிறார். மனம் கலங்கி விடாத, தைரியமாய் நில். ஆபத்து ஒன்றும் சேதப்படுத்தா, தப்புவித்து வெளியே கொண்டு வா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.